nammadoctor channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். யோக நலம் பகுதியின் 9வது பகுதி இது. இதில் சுவாச மண்டலம் சார்ந்த சில அடிப்படைகளை தெரிந்து கொள்ளலாம். அதற்கான பயிற்சிகளையும் பார்க்கலாம். சுவாச மண்டல நோய்களில் இரண்டு விதம் ஒன்று. ஒன்று உளவியல் சார்ந்த, இன்னொன்று உடலியல் சார்ந்த நோய்கள். அதிலும் இந்த பெருமூச்சு என்று சொல்லக்கூடிய ஹைப்பர் வென்டிலேஷன் சிண்ட்ரோம் என்று பெயர் அதற்கு. அதாவது நம்ம அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடுறோம் இல்லையா, இது எப்போ ஒரு முறை செய்தால் பரவாயில்லை. ஆனா ஒருவர் மூச்சு திணறல் ஏற்படும் அளவுக்கு இது நடக்குதுன்னு வச்சுங்க, அது ஒரு சுவாச மண்டல நோயாக ஆரம்பிக்கக்கூடிய நேரம். அது கிட்டத்தட்ட நம்முடைய ஜீரண உறுப்பு மண்டலமும் சுவாச மண்டலமும் கிட்டத்தட்ட சிமிலரா ஒரே மாதிரி இயங்கக்கூடிய இரண்டு மண்டலங்கள். முதல் மண்டலம், அதாவது ஒரு ஜீரண மண்டலம் என்ன பண்ணுது, உணவை வாங்கி செரிமானம் பண்ணி தேவையற்ற நச்சுகளை உடம்பை விட்டு வெளியில அகற்றுகிறது. அதே போலதான் சுவாச மண்டலமும் வெளியிலிருந்து காற்றை உள்ளெடுத்து தேவையானவற்றை செரிமானம் செய்த பின் தேவையற்ற காற்றை மறுபடியும் வெளியே தள்ளுகிறது. இந்த சுவாச மண்டலத்தில் கோளாறு, அதாவது பிரச்சனை வரும் பொழுது இந்த நச்சுத்தன்மை உள்ளே தங்கி விடுவதற்கோ அல்லது மிகச்சரியாக சுவாசத்தை உள்ளே எடுப்பதற்கோ வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். அதனாலதான் இந்த ஹைப்பர் வென்டிலேஷன் சிண்ட்ரோம் என்று சொல்லக்கூடிய பெருமூச்சை மிக கவனமாக கையாள வேண்டியிருக்கு. யாருக்கெல்லாம் வரும் கவனிச்சு பார்த்தா, ரத்தத்தில் கால்சியத்தின் அளவு குறைந்தால் வரும், உடம்புல கார்பனின் அளவு அதிகமானால் வரும். இப்படி நிறைய காரணங்கள் இருக்கு. உடலியல் சார்ந்த விஷயம் மலைவாழ் பிரதேசத்துல இருக்கவங்களுக்கு வரும், ரொம்ப உஷ்ணமான பிரதேசத்துல இருக்கவங்களுக்கு வரும். ஸோ எல்லோருக்குமே இந்த பெருமூச்சுங்கிறது வரத்தான் செய்யும். இது உடலியல் காரணம். உளவியல் காரணம் என்னன்னு பார்த்தா, பதட்டமும் பயமும் உடலுறவு சார்ந்த பிரச்சனைகளும் இருக்கிறவங்களுக்கு, ஆங்ஸைட்டி, ஃபோபியாலாம் சொல்றோம்ல, அது போல பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்தே தீரும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதனாலேயாவது பதட்டத்தையும் உடலுறவு சார்ந்த விஷயங்களையும் மிகச்சரியாக கையாள வேண்டியிருக்கிறது. ஆயுர்வேதத்துல இதற்கு மிகச் சரியான துல்லியமான மருத்துவ முறை ரொம்ப பிரமாதமா டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. அதே போல யோக மரபுல மூச்சு பயிற்சிகளை வெறும் பிராணாயாமம் மட்டும் மூச்சு பயிற்சி கிடையாது, மூச்சை மையமாக வைத்து செய்யக்கூடிய ஆசனங்கள் இருக்கு, மூச்சை மையமாக வைத்து செய்யக்கூடிய தியான முறைகள் இருக்கு, மூச்சை மையமாக வைத்து செய்யக்கூடிய மூச்சு பயிற்சி முறைகள் இருக்கு. இப்படி மூன்று தனித்தனி மரபுகளாக சேர்ந்து தான் யோக மரபு இவ்வளோ பெரிய பாடத்திட்டத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. இந்த பெருமூச்சு மாதிரியான விஷயத்தை ஆரம்பத்திலே கவனித்து சரி பண்ணல அப்படின்னா இது கிட்டத்தட்ட நம்முடைய இந்த வலிப்பு நோய் வரைக்கும், எபிலெப்சின்னு சொல்லக்கூடிய காக்காய் வலிப்புல இருந்து ஆரம்பிச்சு பல்வேறு வலிப்பு நோய்கள் வரைக்கும் இட்டு செல்லும், அல்லது மூளையில் இரத்த கசிவுகளை ஏற்படுத்தும். இப்படி இதோட இன்னொரு சைடு, இன்னொரு டேஞ்சர் சைடு அப்படின்னு பார்த்தா ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கு. ஏன்னா சுவாச மண்டலம் தான் கிட்டத்தட்ட 6-7 முக்கியமான மண்டலங்களுக்கு தேவையான எரிபொருளை, கச்சா பொருளை வழங்கி கொண்டிருக்கிறது. அதனாலேயாவது ஒருவர் இந்த சுவாச மண்டலம் சார்ந்த விஷயத்தில் மிக கவனமா இருக்க வேண்டியிருக்குன்றது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பயிற்சிகளை தேர்ந்தெடுக்கும் போது நாம் செய்யக்கூடிய, நான் முதலில் சொன்னது போல, இங்க இந்த யோக நலம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் அவேர்னஸ் தான், விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான் இதோட நோக்கம். இங்க ஒரு 10 விஷயம் பேசப்படுது, 10 விதமான நோய்கள் பேசப்படுது அப்படின்னா நோயை பற்றி தெரிந்து கொள்வதற்காக இல்லை, இதுல ஏதாவது ஒரு அறிகுறி எனக்கு இருந்தால் நான் உடனே ஒரு சரியான ஆசிரியரை கண்டுபிடித்து எனக்கான 12 பயிற்சிகளை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அதனாலதான் பல்வேறு விஷயத்தை நம்ம பேசுறோம். முதுகுத்தண்டிலிருந்து ஆரம்பிச்சு மூச்சு வரைக்கும் பல்வேறு விஷயங்களை ஏன் பேசுறோம் அப்படின்னா இதன் மூலமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படட்டும் அப்படின்னா. அப்ப இந்த மாதிரியான சுவாசம் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் உடனடியாக ஒரு சரியான ஆசிரியரை கண்டடைந்து 12 மூச்சுடன் இணைந்து செய்யக்கூடிய பயிற்சிகளை செய்தால், இந்த பயிற்சிகளை செய்வதற்கு அவருக்கு 40 நிமிடம் தேவைப்படும். நான் சொல்றது இந்த 12 பயிற்சிகளை செய்வதற்கு அவருக்கு 40 நிமிடம் தேவைப்படும். 40 நிமிடம் செய்யக்கூடிய பயிற்சிகள் 90 நாட்களில் அவரை சுவாச மண்டலம் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் நீக்கி கிட்டத்தட்ட மருத்துவத்தை குறைத்து கொண்டு, மருந்து எடுத்துக்கிட்டு இருக்காருன்னா அந்த மருந்தை குறைத்து கொள்ளும் அளவுக்கு அவருடைய ஆரோக்கியம் மேம்படும் என்றுதான் யோக மரபு பல்வேறு பயிற்சிகளை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. மருத்துவ அறிஞர் டட்லி கூறும் பொழுது உணர்ச்சிகளை பொறுத்து தான் உங்களுடைய சுவாசம் மாறிக்கொண்டே இருக்கிறது என்கிறார். அதாவது ஒரு பயம் ஏற்படும் பொழுது சுவாசம் சுருங்குவதும், ஒரு பதட்டம் ஏற்படும் பொழுது சுவாசம் அதிகமாக படபடப்பு உண்டாகுவதும் எல்லாம் உங்களுடைய உணர்ச்சிகளை மையமாக வைத்துத்தான் என்கிறார். அப்போ எதை சரியா வைத்துக் கொள்ள வேண்டியிருக்குன்னா அந்த சுவாச மண்டலம் மொத்தத்தையுமே சரியா வச்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு அடிப்படையாக சுவாச மண்டலத்துக்கு எது ஆதாரமான உறுப்போ அந்த உறுப்பை மிக சரியாக நிர்வகிக்க வேண்டியிருக்கு. நுரையீரலை. நுரையீரலை ஏன் நிர்வகிக்கிறதுக்கு என்ன இருக்காங்க அப்படின்னா, இந்த விலா எலும்பு பகுதிகளுக்கு உள்ளதான் நுரையீரல் இருக்கு. நீங்க விலா எலும்பு பகுதியை இறுக்கமாக வைத்திருந்தால் உங்களால் சுவாசத்தை இயல்பாக உள்ளிழுத்து வெளியிட முடியாது. அப்போ அந்த விலா எலும்பு பகுதிகளை நல்ல இலகுவாகவும் ஆரோக்கியமாகவும் தளர்வாகவும் வைத்துக் கொள்வதற்கு யோக மரபுல சில பயிற்சிகளை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் திரியக் தாடாசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி. நாம் தாடாசனம் என்று ஏற்கனவே ஒரு முறை ஒரு பயிற்சி பார்த்திருக்கோம். அதோட தொடர்ச்சியாகத்தான் இந்த பயிற்சி. பார்க்கிறதுக்கு பக்கவாட்டில் சாயக்கூடிய ஒரு பயிற்சி போல தோன்றுகிறது. ஆனால் உங்களுடைய சுவாசத்தில் மிகப்பெரிய மாறுதல்களையும் மிக குவாலிட்டியான தரமான ஒரு சுவாசமாகவும் மாற்றுவதற்கு இந்த பயிற்சி ஒரு அடிப்படையான பயிற்சி. இதை எப்படி செய்யலாம்? முதலில் உங்களுடைய கால்கள் இரண்டுக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் வரைக்கும் தள்ளி வச்சுக்கலாம். கால் விரல்கள் நேரா பார்த்த மாதிரி இருக்கணும். இதுதான் அடிப்படை நிலை. உங்களுடைய உடலின் எடை மிகச் சரியாக 2 பாதத்திலும் பொருந்தி இருக்கணும். இதன் பின் கைவிரல்களை ஒன்றோடு ஒன்று கோர்த்து நேராக மேல் நோக்கி உயர்த்தி கொள்ளலாம். இது ஸ்டார்டிங் பொசிஷன். இந்த இடத்துல மெதுவா இன்ஹேல் பண்ணிக்கலாம். மூச்சு உள்ள வரட்டும். மூச்சு வெளியே செல்லும் பொழுது ஏதேனும் ஒரு புறம் சாய வேண்டும், மூட்டு பகுதியை மடக்காமல். மூச்சு உள்ளே வரும்போது மெதுவாக மைய நிலைக்கு வர வேண்டும். மூச்சு வெளியே செல்லும் பொழுது இடது பக்கமாக சாய வேண்டும். ஸோ இடது பக்கம் சாய்ந்து மூச்சு முழுவதும் வெளியே சென்ற பின் மூச்சை எடுத்துக்கொண்டே மைய நிலைக்கு வர வேண்டும். மூச்சு வெளியே செல்லும் பொழுது வலது பக்கமாக சாய்ப்போம். வலது பக்கம் போய் மைய நிலைக்கு வந்து இடது பக்கம் சாய்ந்து மைய நிலைக்கு வந்தால் ஒரு சுற்றுகள் முடிஞ்சிருக்குன்னு அர்த்தம். இதுபோல் 10 சுற்றுகள் வரை ஒருவர் செய்து முழுமையான பயனை அடைய முடியும். முதல்ல இந்த பயிற்சியில என்ன நடக்குது அப்படின்னா, முதல்ல உடலியல் சார்ந்து சொல்லணும்னா இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய இறுக்கமும் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய இறுக்கமும் தானாகவே தளர்ந்து போயிடும். அந்த இடம் ரொம்ப ஃபிளெக்சிபிளா மாறிடும். அதை விட முக்கியமா உங்களால் சுவாசத்தை முழுமையாக உள்ளெடுத்து வெளியில விட முடியும். இந்த பயிற்சி முடிந்த பின் ஒருவர் 10 முறை செய்து இதன் பலனை அடையலாம். ஸோ மீண்டும் ஒரு தலைப்புடன் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நீட் தேர்வு இல்லாமல் டாக்டராக முடியுமா? இதோ குடியாத்தத்தில் அத்தி இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரி தற்போது சேர்க்கை நடைபெறுகிறது.